மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் உடல் தியாகராய நகரிலிருந்து ராணுவ மரியாதையுடன் பெசன்ட் நகர் மயானத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. பெசன்ட் நகர் மயானத்தில் இல கணேசன் உடலுக்கு நாகாலாந்து முதலமைச்சர் நெஃப்யூ ரியோ, மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெஹ்வால், எல் முருகன், தமிழக அமைச்சர்கள் ரகுபதி, மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலரும் மலர் வளையம் வைத்து இறுதி மரியாதை செலுத்தினர். பின்னர் முழு ராணுவ மரியாதையுடன் நாற்பத்தி இரண்டு குண்டுகள் முழங்க மின்மயானத்தில் உடல் தகனம் செய்யப்பட்டது. பார்சி சமூக மக்களின் புத்தாண்டான நவ்ரோஸ் தினத்தை முன்னிட்டு பார்சி மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பார்சி புத்தாண்டின் தொடக்கத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பார்சி சமூக மக்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு அளித்து வரும் நீடித்த பங்களிப்புகள் குறித்து நாம் பெருமை கொள்வோம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கட்டும் என்றும் அனைவருக்கும் நவ்ரோஸ் வாழ்த்துகள் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கடுமையான வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வர்த்தகத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள அந்த கடிதத்தில், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இரு நாடுகளுக்கும் பயனளிக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகளை தாம் பாராட்டுவதாகவும், தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கான மத்திய அரசின் நிலைப்பாட்டை முழுமையாக ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஐம்பது சதவீத வரி விதிப்பினால் இறக்குமதி வரியின் தாக்கம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே இந்த இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்கவும் வர்த்தகத்தை மீட்டெடுக்கவும் மத்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக கேலோ இந்தியா கொள்கையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது என்று பிரதமர் narendramodi கூறினார். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையின் சுவரிலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் மோடி, நாட்டில் விளையாட்டு சுற்றுச்சூழல் அமைப்பின் முழுமையான வளர்ச்சிக்கு முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையில் இந்த கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். கேலோ இந்தியா கொள்கையின் கீழ் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுகள், கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுகள், கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுகள் மற்றும் கேலோ இந்தியா பாரா விளையாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு நிலைகள் மற்றும் பிரிவுகளில் பல பல விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவதாக பிரதமர் தெரிவித்தார். குழந்தைகள் விளையாட்டில் ஆர்வம் காட்டினால் அது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் நல்ல அறிகுறியாகும் என்றும் பிரதமர் அப்போது தெரிவித்தார்.
நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு மத்திய அரசு முதற்கட்டமாக பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து இன்று ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது விவசாய பொருட்களை பாதுகாக்க குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்ட காலத்திலும் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டிரம்பை நாளை மறுநாள் சந்திக்கப் போவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தனது சமூக வலைதள பதிவில் நாளை மறுநாள் அதிபர் டிரம்பை சந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதில் புதின் உடனான பேச்சுவார்த்தையின் சாராம்சம் குறித்து டிரம்பிடம் ஆலோசிக்க உள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் யுக்ரைன் ரஷ்யா இடையே நேரடி அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்வதே இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர சிறந்த வழி என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் முன்னூற்றி இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு பாகிஸ்தானில் உள்ள கைபர் பக்துன்வா மாகாணத்தில் மட்டும் முன்னூற்றி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக பாகிஸ்தானின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கனமழை பெய்யும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட புனர், பஜௌர், ஸ்வாட், ஷாங்க்லா, மன்சோரா மற்றும் பட்டாகிராம் ஆகிய மாவட்டங்களை பேரிடர் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக மாகாண அரசு அறிவித்துள்ளது. மீட்புப் பணிகளில் இரண்டாயிரம் மீட்புப் பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்று மாகாண பேரிடர் மீட்புத்துறை தெரிவித்துள்ளது.